Trump அவர்கள் இப்போ உக்ரைனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய டெட்லைன் தான் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. உக்ரைனை காப்பாற்ற வந்தவர்ப்பா Trump அவர்கள் அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, உக்ரைனை கவுக்க வந்திருக்கார் அப்படிங்கிறது மட்டும் இன்னைக்கு Trump அவர்கள் சொன்ன வார்த்தைகளிலிருந்து உக்ரைன் புரிந்திருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா மாறிடுச்சு. ரஷ்யா உக்ரைன் போரில் நான் உக்ரைனுக்கு ஆதரவாக நிற்கிறேன் அப்படின்னு சொன்ன Trump அவர்கள் ஒரு கட்டத்தில் நான் ரஷ்யாவுக்கு ஆதரவாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். உடனடியாக பதறி அடித்த உக்ரைன், ஏதாவது டீல் போட்டால் நீ எனக்கு ஆதரவாக நிற்பியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எஸ், மைனிங் டீல் போட்டால் நான் உனக்கு ஆதரவாக நிற்பேன் அப்படின்னு சொல்லி அப்படியே பிளேட்டை மாற்றி மைனிங் டீலுக்கு ரெடி பண்ணார் Trump அவர்கள். உக்ரைனும் அதை நம்பி மைனிங் டீல் எல்லாத்தையும் சைன் போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த மைனிங் டீல்னா என்ன? உக்ரைனில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் தோண்டுவதற்கும் தோண்டிய கனிம வளங்களை வேறு நாடுகளுக்கு விற்பதற்கும் America வினுடைய அனுமதி வேணும். America வுக்கு அனுமதி மட்டும் கிடையாது, நேரடியாக அதில் கிடைக்கக்கூடிய லாபத்தில் நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் America வுக்கு போகும். இது எல்லாமே America மற்றும் உக்ரைன் போட்ட ஒரு குட்டி டீல். இந்த குட்டி டீல்லையே பெரிய சொத்து, உக்ரைனுடைய பெரிய சொத்து அடமானம் வைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுக்கு பிறகு இருக்கக்கூடிய குட்டி குட்டி விவசாய நிலங்கள் எல்லாத்தையுமே பிளாக் ராக் மாதிரியான பல நிறுவனங்கள் வேட்டையாடிட்டு போயிடுவாங்க. மீதம் உக்ரைன்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Zelensky அவர்களும் அவருடைய ஈகோவும் மட்டும் அங்கே இருந்துகிட்டே இருக்கும். இந்த நேரத்தில் நான் ரஷ்யா உக்ரைன் போரை முடித்து வைக்க போகிறேன், இதோ என்னுடைய பீஸ் பிளான் அப்படிங்கிறத ரெடி பண்றாரு Trump அவர்கள். அதுக்கான லீக்டு ஒரு வெர்ஷன் லீக் ஆகுது. அதை பார்த்த உக்ரைன் அதிபர் Zelensky அவர்களுக்கு தூக்கி வாரி போடுது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வேர்ல்டு லெவலில் இப்போ எல்லாருமே எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று நம்ம வியூகத்திலையும் இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். Tamil Vidhai யில் அது சார்ந்து இருக்கக்கூடிய செய்திகளும் வரப்போகிறது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். Thanks giving deadline, இந்த தேர்ஸ்டே தானப்பா நீ அந்த அக்ரிமெண்ட்ல சைன் போடுற அப்படின்னு சொல்லி ரொம்ப கேஷுவலாக கேட்கிறாரு America வினுடைய அதிபர் Donald Trump அவர்கள். ஏ, என்னையா இவ்வளோ கேஷுவலாக கேட்குற, நான் என்னுடைய இருபது சதவீத நிலப்பரப்பை விட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றிய Donald Trump அவர்களே, உனக்கு மனசாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லி உக்ரைன் அதிபர் கேட்கிறார். உக்ரைன் அதிபர் இப்படி கேட்ட போதே உக்ரைனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, சரி இங்க என்ன ஒன்று தப்பா நடக்குது அப்படிங்கிறது தான். இந்த நேரத்தில் உக்ரைன் அதிபர் சொன்ன அந்த வார்த்தைகளை உங்க முன்னாடி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதே வார்த்தையை காலையில வாட்ஸ்அப் குரூப்லையும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். Might face a very difficult choice, either losing dignity or risk losing a key partner அப்படிங்கிறது தான். ஒன்று, நமக்கான டிக்னிட்டியை நம்ம இழக்க வேண்டியதாக இருக்கும், அப்படி இல்லையா நாம் ஒரு பார்ட்னரை இழக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். Today is one of the most difficult moments in our history அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஸோ நம்முடைய இறையாண்மை இழக்க வேண்டியதாக இருக்கும், நம்முடைய சுயத்தை இழக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி Zelensky அவர்கள் பேசியிருப்பது ரொம்ப வருத்தத்தை கொடுக்கிறது. என்னன்னு தெரியுமா?
இதுவரையிலும் ரஷ்யா பிடித்து வைத்திருக்கக்கூடிய இடங்கள் ரஷ்யாவுக்கே சொந்தம். கொஞ்சோண்டு இடத்த மட்டும் நீ உக்ரைன் உக்ரைனுக்கு திரும்ப கொடுத்தணும் ரஷ்யா அப்படின்னு சொல்லி ரஷ்யாட்ட சொல்கிறாங்க. ரஷ்யா இதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. இந்த பீஸ் டீலுக்கு ரஷ்யா ஓகே சொல்லிட்டாங்க. ஃப்ளெக்சிபிலிட்டி ஓகே, கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், பட் யுத்தம் அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போ இந்த பீஸ் டீல் கையெழுத்தாகுதோ அது வரையிலும் யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத ரஷ்யா சொல்லிட்டாங்க. அப்போ ரஷ்யாவுக்கு இவ்வளோ நாள் அவங்க ஃப்ரண்ட் லைனை எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க நான் வந்து கதறிட்டு இருப்பேன் பார்த்தீங்களா. அந்த எக்ஸ்பேன்ஷன் எப்படிலாம் நடந்துச்சு, லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சிக்ஸ்டீன் எக்ஸ்பேன்ஷன்ஸ் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க ரஷ்யா. பதினாறு இடங்களை அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, லிபரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உக்ரைன்லேருந்து ரஷ்யா பிரித்தெடுத்து ரஷ்யாவினுடைய நாட்டுக்குள் சேர்த்து விட்டது. அப்போ இதே மாதிரி பல இடங்களை அவங்க சேர்த்திருக்காங்க. பல கிலோமீட்டர்ஸ் அப்படிங்கிறது உக்ரைனிலிருந்து இப்போது ரஷ்யாவில் இணைக்கப்பட்டு விட்டது. அத்தனை இடங்களும் ரஷ்யாவுக்கு தான். அப்போ ரஷ்யாட்ட இருந்து உக்ரைனுக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டால் zero point five percentage of Ukraine land. உக்ரைனில் இருபது பர்சன்டேஜ் லேண்டை ரஷ்யாவும், ரஷ்யா கையகப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய லேண்டில் zero point five percentage of Ukraine லேண்டையும் உக்ரைனுக்கு திரும்ப கொடுத்துடணும். இதுதான் லேண்ட் ஃபார் பீஸ் அப்படிங்கிற பிளான். இந்த பிளானுக்கு நீ ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் உனக்கு நான் உதவியே செய்ய மாட்டேன் உக்ரைன் அப்படிங்கிற ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு Trump அவர்கள். Trump அவர்களுடைய இந்த குண்டு தான் இன்னைக்கு ஐரோப்பிய ஒன்றியம், யூகே போன்ற நாடுகளில் எதிரொலிக்கிறது. ஸோ ஐரோப்பிய ஒன்றியத்திட்ட போய் உக்ரைனுடைய அதிபர் Zelensky அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறார், நாம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி. அப்போ இன்னைக்கு ஐரோப்பிய ஒன்றியம் அவசர அவசரமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் போர் அப்படிங்கிறத முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கு. ஆனால் அந்த போர் சாதாரணமாக முடிவடைகிறதல் அப்படின்றத விட எங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஐரோப்பிய ஒன்றிய இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிரானதாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. போர் முடிவடையட்டும், ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய இன்ட்ரெஸ்ட் அங்கே பாதிக்குதா அப்படிங்கிறத நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த பீஸ் பிளான் அப்படிங்கிறது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டை, அந்த இறையாண்மையை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. உக்ரைன் America வை வேண்டான்னு வச்சுட முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா இவ்வளோ குடைச்சல் கொடுக்குறாங்களே America, ரஷ்யாவுக்கு ஆதரவாகத்தான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஈவன் ரஷ்யாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதுக்குள்ளே இருக்குது. ரஷ்ய மொழி பேசின ஏதோ ஒரு நபர் அந்த டாக்குமெண்ட்டை ரைட் பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட நிறைய பேர் சொன்னாங்க. அப்போ நீங்கள் America வை விட்டு விலகி விட வேண்டியதானே உக்ரைன் அப்படிங்கிற கேள்விக்கு உக்ரைனால் முடியாது. காரணம், மோஸ்ட் அட்வான்ஸ்டு வெப்பன் உக்ரைன் பயன்படுத்தக்கூடிய நிறைய வெப்பன்ஸ் கண்டிப்பாக America வினுடைய அனுமதி இல்லாமல் உக்ரைனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அனுமதி இல்லாத வெப்பன்ஸ் கிடைக்காமல், கிடைக்காத வெப்பன்ஸை வச்சு எப்படி யுத்தம் செய்வது, யுத்தமே செய்யாமல் எப்படி ரஷ்யாவை தோற்கடிப்பது, ரஷ்யாவை தோற்கடிக்காமல் எப்படி Zelensky அவர்கள் பதவியிலேயே இருப்பது? இந்த கேள்விகள் வெறும் கேள்விகளாக மட்டும்தான் உக்ரைன் முன்னாடி இருக்கிறதுனால தான் வேற வழியே இல்லாமல் இப்போ America சொல்றதுக்கு கேட்டாக வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
எது எப்படி இருந்தாலும் ரஷ்யா உக்ரைன் போரில் ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள் இந்த தீர்ப்பு வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். Putin அவர்களை பொறுத்த வரைக்கும் U S proposal could serve as basis அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ரஷ்யாவினுடைய president flexibility in Alaska talks அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கார். ஸோ இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தை நாங்கள் அதுக்கு சம்மதிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு உவமை வார்த்தையாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி. இந்த F thirty five B Lightning அப்படின்னு சொல்லும்போது America ஜப்பானில் நிறையவே இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் பியை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட America வும் ஜப்பானும் ஒரு சேர இன்னைக்கு ஒரு ஒத்திகை செஞ்சு பார்த்தாங்க. அந்த ஒத்திகை எக்ஸசைஸ் ஆனுலெக்ஸ் அப்படிங்கிறது தான். இந்த ஆனுலெக்ஸ் அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸ் வழியாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி விமானத்தை ஜப்பானுடைய விமானம் தாங்கி கப்பலான ஜேஎஸ் ககா என்பது அவங்களுடைய கடற்பரப்பில் ஏந்தி செல்ல ஜேஎஸ் ககாலிருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி என்கிற விமானம் பறந்தது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதனால ஜப்பான் America வினுடைய உறவில் ஒரு புது மைல்ஸ்டோன் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்டர் ஆப்பரபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்டர் ஆப்பரபிலிட்டி அப்படின்னா America வினுடைய விமானத்தை தாங்கி செல்வதற்கு America வினுடைய விமானம் தாங்கி கப்பல் தான் வேணும் அப்படின்னு சொல்றது இன்டர் ஆப்பரபிலிட்டி கிடையாது. அது ஒரு நாட்டை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் அதே நேரத்தில் America வினுடைய போர்க்கப்பல் ஜப்பானுடைய விமானத்தையோ இல்லாட்டி ஜப்பானுடைய போர்க்கப்பல் America வினுடைய விமானத்தையோ ஏந்தி செல்கிறது என்றால் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணிக்கலாம். ஒரு யுத்தம் நடக்குதுன்னா America America வினுடைய வெப்பனையோ America வினுடைய கப்பலையோ மட்டும் நம்பி இருக்க வேண்டாம், ஜப்பானுடைய கப்பலையும் நம்பி இருக்கலாம். இதை தான் இன்டர் ஆப்பரபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இன்டர் ஆப்பரபிலிட்டி கரெக்டாக ஒர்க் ஆகுது, ஜேஎஸ்காக செம்மையாக சுமந்து செல்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலை நேற்று ஜப்பான் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ஜப்பான் America இந்த செய்தியை அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம். காரணம் இருக்குது, இப்போ சீனா கூட ஜப்பான் நேரடியாக மோத ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். நமக்கு நல்லா தெரியும், ஜப்பானில் இப்போ புதுசாக முதலாவதான ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காங்க. அப்போ ஜப்பானுடைய இப்போதைய பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஜப்பான் சீனாவை எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர் தான் இப்போதைய பிஎம். அந்த நேரத்தில் சீனாவும் தேவையில்லாமல் ஜப்பானை பகைத்து கொள்கிற மாதிரியான நிறைய செய்திகளை வெளியிட்டு விட்டார்கள். ஜப்பானை ஓவர் கம் பண்ணுறதற்காக இல்லாட்டி ஜப்பானுடைய அந்த செய்திகளை எப்படியாவது மடைமாற்றம் செய்வதற்காக வோல்ஃப் வாரியர்ஸ் டிப்ளமசியை மறுபடியும் கையில் எடுத்திருக்காங்க சீனா. ஜப்பானுடைய பெண் பிரதமரை பார்த்து அவங்க ஒரு ஈவில் which அப்படிலாம் சொல்லி அவங்களுடைய செய்தி ஊடகத்தில் செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவங்க எல்லாத்தையுமே தப்பாக போர்ட்ரேட் பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட சோஷியல் மீடியா போஸ்ட்டை நம்மளால் பார்க்க முடியும். இந்த சோஷியல் மீடியாவினுடைய போஸ்ட்டுக்கெலாம் காரணம் சீனாவினுடைய வோல்ஃப் வாரியர்ஸ் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, அப்போ தைவானுக்கு ஆதரவாக ஜப்பான் களமிறங்கி விட்டார்களான்னு கேட்டால் எஸ், களமிறங்கி விட்டார்கள். கொம்பன் களம் இறங்கிட்டான்டா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அப்போ தைவான் ஜப்பானுக்கு ஆதரவாக ஏதாவது நிலைப்பாட்டை எடுத்தாங்களான்னு கேட்டால் நிறைய ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறத ஜப்பான்லேருந்து ஏற்றுமதி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதித்திருந்தார்கள் தைவான். இப்போது அந்த தடை உத்தரவு எல்லாத்தையுமே நீக்கியிருக்காங்க. அந்த மாதிரியான ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வரலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி தைவான் அதற்கான சர்டிஃபிகேட்டையும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. டேபு டேபு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவரையிலும் செய்யாத சொல்லாத சில விஷயங்களை ஒரு நபர் சொல்லும்போது அது டேபு டாப்பிக்காக மாறிடும், டேபு செயலாக மாறிவிடும். அதே மாதிரி தான் ஜப்பானுடைய இந்த பெண் லீடர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ ஆண்கள் மட்டுமே செல்லக்கூடிய மேல் ஒன்லி சுமோ ரிங்குக்குள்ளே போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் காட்டுத்தீயா பரவி வருகிறது. ஜப்பான் சீனாவுக்கு எதிரான செயல்பாடுகளில் ஈடுபட்டால் சீனா என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சுல்ல. ஜப்பானில் நிறைய பப்ளிக் செக்டார்ஸில் சீனாவினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல சீனாவினுடைய சென்டிமெண்ட் அப்படிங்கிறதும் ஜப்பானை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பாதிக்க வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சிரியாவுக்கு இப்போ பல நாடுகள் உதவி செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஐநா சபையிலிருந்து எல்லாருமே இப்போ சிரியாவில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தை ஆசாத் அவர்களுக்கு எதிராக ஹெச்டிஎஸ் அப்படிங்கிற கிளர்ச்சியாளர்களுடைய படையினுடைய அரசாங்கம் தான் இப்போ சிரியாவில் ஆட்சி செய்கிறது. அப்படிப்பட்ட சிரியாவுக்கு நாங்களும் உதவ போகிறோம் அப்படின்னு சொல்லி பல நாடுகள் உதவி செய்து கொண்டிருக்கும் போது சதன் சிரியா பக்கம் மறுபடியும் ரஷ்யாவினுடைய அந்த ஆதரவு அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா நினைப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எலன் மஸ்க் அவர்களுடைய ஏஐ டூலான குரோக் தவறான சில செய்திகளை சொல்வதாகவும் தவறான சில கற்பனைகளை வேண்டா விதமாக பிரான்ஸ் மக்களுக்கு திணிப்பதாகவும் அதுக்கு எதிரான ஒரு விசாரணையை பிரான்ஸ் செய்யப்போவதாகவும் பிரான்ஸ் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்தோனேஷியாவினுடைய லேண்ட்ஸ்லைடில் இதுவரையிலும் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை முப்பது, காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒன்று, அவங்களை தேடும் பணி நடந்து வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுடைய கேஷுவாலிட்டி அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமாக மாறிவிட்டது என்கிற தகவலை ஐநா சபை ஒஃபிஷியலாக அறிவித்திருக்கிறார்கள். ஜப்பான் மற்றும் சீனாவினுடைய இந்த யுத்தத்தில் யாருக்கு சப்போர்ட்டுப்பா நீங்க அப்படிங்கிற கேள்வியை America பார்த்து கேட்குறாங்க. America கொஞ்சம் கூட யோசிக்காம நாங்கள் ஜப்பானுக்கு ஆதரவாகத்தான் நிற்கப் போகிறோம் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். லெபனன் இஸ்ரேல் இடையே ஏற்பட்ட ஒரு சீஸ்ஃபயர். ஆனால் அந்த சீஸ்ஃபயர் இப்போதும் இருக்கான்னு கேட்டால் அந்த சீஸ்ஃபயரை மசரா கூட மதிக்கிறது கிடையாது இஸ்ரேல். சும்மா லெபனன் பக்கமாக எந்த தாக்குதலை வேணாலும் இஸ்ரேல் ஈஸியாக செஞ்சிருவாங்க. ஸோ சீஸ்ஃபயர் ஏற்பட்டதுக்கு பிறகு கூட முந்நூற்றி முப்பத்தி ஓரு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு நபர்கள் இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு லெபனன் அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. அதே லெபனன் இஸ்ரேல் கூட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாங்கள் தயாராகத்தான் இருக்கோம், இஸ்ரேல் தான் தேவையில்லாமல் அவங்களுடைய தாக்குதலை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள், இதை சுமூகமாக முடிப்பதற்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.